ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூரியண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து காலையிலேருந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கங்குவா ட்ரெய்லர் அப்டேட் வந்து வந்துருச்சு. பட் அந்த டைம் எப்போயா ரிலீஸ் பண்ண போகிறாங்க, நாளைக்கு காலையிலையா, மதியமா, சாயந்தரமா, நைட்டா அப்படின்னு சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு இருந்த அந்த ஒரு அப்டேட் வந்து வந்துருச்சுன்னே சொல்லாங்க. எப்போ அந்த கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றது வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது, எத்தனை மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது, எப்படி ரிலீஸ் ஆக போகுது, எங்கே ரிலீஸ் ஆக போகுது, வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கங்கா கங்கா கங்குவா அப்படின்னு தரமான ஒரு பிஜிஎம்மோட நாளைக்கு ட்ரெய்லர் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் சூர்யானா ஃபேன்ஸு நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டைம் எப்போ ப்ரோ, எப்போ ப்ரோ, எப்போ ப்ரோ அப்படின்னு. அதுக்கான டைம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி ஒரு அப்டேட்டு இன்றைக்கி ஆறு மணிக்கு வரும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் எல்லாருமே வந்து. அதே மாதிரி தரமான ஒரு அப்டேட் வந்து வந்துருச்சுங்க. அந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்களே இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள். நாளைக்கு மதியம் ஒரு மணிக்கு இந்த ட்ரெய்லர் அப்படின்றத வந்து தாறு மாறாக ரிலீஸ் பண்ண போகிறாங்கங்க. எதிரும் புதிருமா நிற்கிறான், இந்த சம்பவம் பண்ண தான் துடிக்கிறான், உசுரை கொடுத்து நடிக்கிறான், இங்க இவனை மிஞ்ச யாருடா, நாளைக்கு வருவான் பாருடா, சும்மா தெறிக்க போகுது பாருடா. மிரட்டல் நாயகனின் ட்ரெய்லர் அப்படின்றது நாளைக்கு ஒரு மணிக்கு ரிலீஸ் ஆகுது. ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரெடியாக இருந்துக்கோங்க. கரெக்டாக ஒரு மணிக்கு அந்த ஒரு ட்ரெய்லர் வந்த உடனே டக்கு டக்குன்னு பார்க்குறீங்க, லைக்கை தட்டுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சும்மா அப்படியே அதிரணும் சோசியல் மீடியாவே. எந்த ஒரு ட்ரெய்லருக்கும் இல்லாத பிரம்மாண்டம் இந்த ட்ரெய்லருக்கு கண்டிப்பாக இருக்கும். வேர்ல்டு வைடாக இந்த ஒரு படத்துக்காக எக்கச்சக்கமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க. நாளைக்கு கரெக்டாக பன்னெண்டரைக்கெல்லாம் அசம்பிள் ஆயிருங்க. டக்கு டக்கு டக்குன்னு லிங்க் வந்த உடனே சும்மா விடாதீங்க, விடவே கூடாது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் செய்க இருக்கணும். இதுதான் அவங்க ஃபேன்ஸ் எல்லார்ட்டையும் நம்ம வந்து கேட்டுக்கிட்டுறது. உண்மையிலேயே உயிரை கொடுத்து நடிச்சிருக்காப்புல இந்த கங்குவா படத்தில். அவரோட டெடிகேஷன் லெவல் அப்படின்றது வேற. அவருக்கு வந்து நம்ம வேற எந்த கைமாறும் பண்ண முடியாதுங்க. என்ன என்ன வருதோ, ட்ரெய்லராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், செகண்ட் சிங்கிளாக இருக்கட்டும், எது வந்தாலும், படமாக இருக்கட்டும், எது வந்தாலுமே சரி, நம்ம அதுக்கான ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுறணும். அவ்வளோதான். சூர்யானாவே பார்த்து அப்படியே மெய் மறந்து போயிடணும் ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி. நான் எந்த படத்துக்கு இப்படி பேசுனதில்லை, பட் ஏன் இந்த படத்துக்கு இப்படி இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னு வந்து சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து சாதாரண வார்த்தைகள் அல்ல, எமோஷ்னல்ஸ். எமோஷ்னல்ஸை நீங்கள் வந்து காட்டுங்க நாளைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.